Dear students, welcome to ABBAS MATHEMATICS tenth standard Algebra அணிகள் எட்டாவது ப- பயிற்சி மூணு புள்ளி ஒம்பது பத்தொம்போதில் அஞ்சாவது கணக்கு. ஏ கொடுத்துருக்கு, பி கொடுத்துருக்கு, சி கொடுத்துருக்கு. எனில் A into B plus C equal to A B plus ஏசின்னு prove பண்ண சொல்லியிருக்கு, சரி பார்க்க சொல்லியிருக்கு. நான் ஏபிசி எடுத்து எழுதியாச்சு. சம்மில் ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்க சொன்னது பி ப்ளஸ் சி, அதனால் பி ப்ளஸ் சி கண்டுபிடிக்கிறேன். பிசியும் ப்ளஸ் பண்ண வேண்டியது. நேருக்கு நேர் உள்ள எலிமெண்ட்ஸை வந்து ப்ளஸ் பண்ண, உறுப்புகளை ப்ளஸ் பண்ணணும். ஒன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டு, மைனஸ் ஒன்று ப்ளஸ் மூணு. இந்த மாதிரி மைனஸு ப்ளஸ்ஸு கலந்து வந்தால் ரெண்டையும் முத கழிச்சிட்டு பெரிய நம்பருக்கு என்ன சிம்பிள் இருக்கோ அதை போடணும். ரெண்டு ப்ளஸ் நாலு, அது ரெண்டு ப்ளஸ் ரெண்டு நாலு, இது மூணு மைனஸ் நாலு. அப்போ இது ப்ளஸ், இது மைனஸ் இருக்குது. அப்போ ரெண்டையும் கழிச்சா ஒன்று கிடைக்கும். பெரிய நம்பருக்குள்ள சிம்பிள் வந்து மைனஸ் ஒன்று போட்டாச்சு. அஞ்சு ப்ளஸ் ஒன்று ஆறு, மூணு ப்ளஸ் அஞ்சு ரெண்டு அஞ்சு முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து என்ன பண்ணியேன்னா A into B plus C கேட்டிருக்கு. ஏஐயும் பி ப்ளஸ்ஸையும் பெருக்கணும். ஏ எழுதியாச்சு, பி ப்ளஸ் சி கண்டுபிடிச்சிருக்கோம், அது எழுதியாச்சு. பெருக்கல் வந்து first row first column, first row second column, first row third column. இந்த மாதிரி செவன் மாதிரி இங்கே போயிட்டு இப்படி ரிவர்ஸில் வரணும். அப்போ ஒன்று இன்ட்டு ரெண்டு, மூணு இன்ட்டு மைனஸ் ஒன்று. இந்த ஒன்றை வச்சு ரெண்டையும் பிரிக்கிறக்கூடாது, இந்த மூணை வச்சு இதை பிரிக்கிறக்கூடாது. First element first element, second element second element, first row first column, first row second column பெருக்கணும். ஒன்று இன்ட்டு ரெண்டு, மூணு இன்ட்டு ஆறு. ஃபஸ்ட் ரோ தேர்டு காலம், ஓரஞ்சு அஞ்சு, மூவஞ்சு பதினஞ்சு. Second row first column, second row second column, second row third column, மூணையும் பெருக்கி போட்டாச்சு. இதை நமக்கு தெரிஞ்சதே கூட்டி கழித்து பார்த்தா ஆன்சர் வந்துடும். ரெண்டு மைனஸ் மூணு மைனஸ் ஒன்று, பழைய ஸ்டெப்பு தான் இது. இந்த மாதிரி இந்த ஸ்டெப் போட்டுருங்க. அப்புறம் ரைட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஏபி கேட்டிருக்கு, ப்ளஸ் ஏசி கேட்டிருக்கு. ஏபினா ஏயும் பியும் பெருக்கணும். ஏபினா முதல் சொன்னால் அதே மெத்தட் தான். First row first column, first row first column, ஒன்று இன்ட்டு ஒன்று மும்மூணு ஒம்பது, மைனஸ் ஒன்று ப்ளஸ் பதினஞ்சு, ரெண்டு ப்ளஸ் ஆறு, இந்த வந்துருச்சு answer. Second row first column, second row second column, second row third column, அஞ்சு மைனஸ் மூணு மைனஸ் அஞ்சு ப்ளஸ் மைனஸ் அஞ்சு, ஐ ரெண்டு பத்து மைனஸ் ரெண்டு. இதை பாருங்க, இதை கூட்டி கழிச்சு போட்டாச்சு. ஆனால் இங்கே ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. ரெண்டுமே மைனஸ் வந்தால் கூட்டிகிட்டு மைனஸ் சிம்பிள் போடணும். மைனஸ் வந்து மைனஸ் வந்து கூட்டினா மைனஸ் பத்து கிடைக்கும். நீங்கள் வந்து என்ன சொல்லுவீங்க, மைனஸ் வந்து ப்ளஸ்ன்னு சொல்லுவீங்க, அப்படி சொல்லக்கூடாது. அப்புறம் ஏசி கண்டுபிடிக்கணும். First row first column, first row second column, first row third column, இதை பூரா ப்ளஸ் பண்ணியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டையும் ப்ளஸ் பண்ணணும். ஏபியும் ஏசியும் ப்ளஸ் பண்ணணும். ஏபி இந்தா இருக்குது, ஏசி இந்தா இருக்குது. நேருக்கு நேராக ப்ளஸ் பண்ணிடுங்க. இந்த ப்ளஸ் பண்ணி போட்டாச்சு. ரெண்டும் ஈக்குவலாக வந்திருக்கு. ஒன்று மற்றும் ரெண்டுலேருந்து ரெண்டு ஈக்குவலாக வந்து ஹென்ஸ் ப்ரூவ்டு.